நடிகை ஊர்வசி பல ஆண்டுகாலமாக சினிமாவில் இருக்காங்க. இவங்க தேசிய விருது, பல மாநில விருதுகள், ஃபிலிம்ஃபேர் விருதுகள் பெற்றிருக்காங்க. அதே போல் டப்பிங் குரல் தருபவராகவும் திரைக்கதை எழுத்தாளராகவும் தயாரிப்பாளராகவும் வந்துட்டு வராங்க. இவரது நடிப்பை பார்த்து கமலஹாசன் கூட வெகுவாக பாராட்டியிருக்கிறார். இவர் எப்போதுமே பெண்களை கண்ணியமாக காட்டுங்கள் என்று பெண்களுக்காக குரல் கொடுப்பவராகவும் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் விதாரண்ண மொட்டுக்கள் என்ற திரைப்படத்தில் எட்டு வயதில் மலையாளத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானாங்க ஊர்வசி. அதே படத்தில் அவர் சகோதரி கல்பனாவும் அறிமுகமானாங்க. இவர் மலையாள நடிகர் மனோஜ் கே ஜெயனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் திருமணம் செய்தார். ஆனால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்த நிலையில ரெண்டாயிரத்தி பதிமூணுல இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். ஊர்வசியை பார்த்து மிரண்டு போன கேப்டன் சமீப காலமாக பல நல்ல நல்ல படைப்புகளை இவர் கொடுத்து வருகிறார். இப்படி இருக்க இவர் கொடுத்த ஒரு பேட்டியில கேப்டன் விஜயகாந்த் பற்றி இவர் சொன்ன தகவல்கள் ரசிகர்களை ஈர்த்துள்ளது. ஒரு முறை ஹீரோயின் ஊர்வசி என்று கேப்டனிடம் சொல்ல அவர் ஐயோ அந்த பொண்ணை நடிக்கவே முடியாது அவங்க கூடன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை கேட்டு அதிர்ச்சியாகி ஏன் என்று கேட்டிருக்காங்க. அதற்கு அந்த பொண்ணை வார்த்தைக்கு வார்த்தை நான் தங்கச்சின்னு கூப்பிடுறேன், என்னால் எப்படி ஜோடியாக நடிக்க முடியும்? ஆனால் அதெல்லாம் மீறி இயக்குநர்கள் கன்வின்ஸ் செய்து நடிக்க வச்சிருக்காங்களாம். அப்போது கூட என் கண்ணை அவரால் பார்க்கவே முடியாது. காதல் காட்சி வரும்போது என் கண்ணை உற்று பார்க்க மாட்டார். நெருக்கமான காட்சிகளில் நடிக்க நோ சொல்லிவிடுவார் என்று கூறியிருக்காங்க. இது ரசிகர்களை வெகுவாக ஈர்த்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் கேப்டன் வந்து ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகையை பார்த்துட்டு அவங்க தங்கச்சின்னு சொல்லிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த நடிகை வந்து எக்காரணத்தை கொண்டும் தான் வந்து ஒரு ரொமான்ஸ் சீன்லேயோ இல்லை ஒரு ஒரு காதல் சீன்லையோ நடிக்க மாட்டேன்னு சொல்லுவாராம். நிறைய ஹீரோயின்ஸ் வந்து இதனால பட வாய்ப்புகளை இழந்திருக்காங்களாம். என்னடா இவர் தங்கச்சின்னு சொல்லி இப்படி ஒரு ஷாக்கிங் கொடுத்து நமக்கு பட வாய்ப்பெல்லாம் கெடுத்துட்டாங்கன்னு சொல்லி கேப்டனை திட்டி நடிகர்களும் இருக்காங்களாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ணியமான ஒரு மனுஷனாக வந்த கேப்டனுக்கு சமீப காலமாக வந்து நிறைய பேர் வந்து நிறைய ட்ரிபியூட் கொடுத்துட்ருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா லப்பர் பந்து அப்படின்ற படத்தில் கேப்டன் விஜயகாந்த் வச்சு படம் மொத்த படமும் மூவ் ஆகும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தனியான ஒரு திறமையை கொண்டு தனித்துவமான ஒரு விஷயத்தை கொண்டு எல்லார் மக்கள் மனதிலும் இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னா உண்மையிலேயே அது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் சொல்லலாம். கேப்டனை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரசிக்கும்படியான படங்கள் மட்டும்தான் பண்ணுவார். அந்த டைம்லேருந்தே பல நடிகர்களுக்கு உதவியாக இருந்திருக்காரு. நடிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் இயக்குநர்கள் பல பேருக்கு வந்து சினிமாவில் அவங்க ஜெயிக்கிறதுக்கு பல உதவிகளை செஞ்சிருக்காரு. குறிப்பாக சொல்லப்போனால் ஊமை விழிகள் அப்படின்ற படத்துலலாம் வந்து படம் எடுத்தது எந்த டேரக்டர் கேட்டால் நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம் ஃபேரில் அதாவது ஒர்க் பண்ண இன்ஸ்டியூட் பசங்க தான் அந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம் பண்ணுற பசங்கள்லாம் வாய்ப்பு கொடுத்து அதுக்கு முன் உதாரணமாக இருந்து இப்போ நிறைய பேர் வந்து சாதிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கெல்லாம் விதை போட்டு நம்ம கேப்டன் விஜயகாந்த்னு சொல்லலாம். இப்படி பல மக்கள் மத்தியில் வந்து நீங்கான பிடிச்சி நம்ம கேப்டன் நம்ம கூட இல்லைனா கூட அவருடைய பேரும் புகழும் எப்பயும் வந்து வளர்ந்துட்டுருக்கு. இதை பற்றி நிறைய பேர் சொல்லும்போது தான் உண்மையில் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பும் அளவுக்கு நமக்கு வந்து சில விஷயங்கள் தெரியுதுன்னு சொல்லலாம். நம்ம கேப்டன் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஊர்வசி மாதிரி நிறைய நடிகைகள் வந்து கேப்டன் பற்றி பெருமையாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.